அட்டிகள் எல்லாம் வடிவா. Canada வில் இருந்து
தங்கச்சியை காட்டியிருக்கணும். எட்டு கிடா விட்டு இருக்கிறேன். முதலாம் கிடான்னு சொல்லி.
ஊரை பற்றி சொல்லுங்க. பத்து ஆடுகள்.
நான் வந்து Canada வில் வந்து
உணவுகள் எப்படி?
உணவு
நீங்க இந்த ஆடுகள் வளர்க்குறது கால பகுதி எவ்வளவு?
ரகசியமாக செய்தேன். நான் நாங்களும் செய்கிறதும் பாவம் தானே.
புளியடி அம்மன் கோவில் வேள்வி திருவிழா. இங்கே கற்பனையிலையும் நெத்து பார்க்க முடியாத மிகப்பெரிய ஆடுகளை வந்து இங்கே ஊர் மக்கள் அப்படியே கிராமம் கிராமமாக அந்த ஆலயத்துக்கு எடுத்து செல்வார்கள். அப்படியான ஒரு நிகழ்வில நாங்கள் இன்று நிற்கிறோம். இங்கே நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த பிரான்பற்று கிராம மக்கள் எப்படி இந்த ஆடுகளை தயார்படுத்துகிறார்கள், எப்படி காட்சிப்படுத்த போகிறார்கள், எப்படி புளியடி அம்மன் கோயிலுக்கு கொண்டு செல்ல போகிறார்கள், ஆடுகளுடைய வகைகள் எல்லாமே நாங்கள் பார்க்க போகின்றோம். vithu dot யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். எனக்கு பக்கத்தில் அறிமுகத்தில் ஒருவர் இருந்தார். யார் அவர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி வந்திருக்கும். Canada வில் இருந்து பிரான்பற்றுக்கு வந்திருக்கிறாரு. பிரான்பற்றில் வசிக்கிற ஒருவர். அது மட்டும் இல்லை, இங்கே அண்ணளவாக ஒரு ஒன்பது மிகப்பெரிய பெரிய ஆடுகளை வந்து அவர் வளர்த்துருக்கிறாரு. இப்போ இந்த திருவிழாவுக்காக பிரான்பற்றுக்கு வந்திருக்கிறாரு. அவர் தான் நான் இந்த ஆடுகளை பற்றி கேட்க போகிறேன். சும்மா விஷயம் இல்லை, Canada வில் இருந்து இந்த ஆடுகளை அவர் வளர்த்துருக்கிறாரு. இங்கே நிற்கிற ஆடுகள் எல்லாம் அங்கேருந்து இங்கே வளர்த்துட்டு இங்கே அவர் இப்போ திருவிழாக்காண்டி வந்திருக்காரு. பாருங்க, கம்பீரமான நல்ல மீசை, அப்படியே பார்க்கவே அப்படியே ஒரு இளமையான ஒரு தோட்டத்தில் இருக்கிறார். அப்படியே கம்பீரமாக இருக்கிறாரு. இந்த ஆடுகளும் அப்படிதான் இருக்குது, கம்பீரமாக இருக்குது. வணக்கம், உங்களுடைய பேர்?
வணக்கம். என்னுடைய பேர் அழகரட்னம், ஏகாம்பரம் அழகரட்னம்.
ஏகாம்பரம் அழகர். Canada வில் நீங்கள் எவ்வளோ இருக்கிறீங்க?
டொரண்டோ.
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 ஓ, டொரண்டோ Canada வினுடைய முக்கியமான ஒரு அந்த பெரிய சர்ச் இருக்கிற அந்த சிலை இருக்கிற மு திரைப்படங்கள் தான் நான் பார்த்துருக்கிறேன்.
இடம் அந்த ஓ அந்த கோயில் அதில் யா கிராமம் நல்ல ஒரு கிராமம், ஒரு கிராமம் ஒரு அதில் ஒரு நாங்கள் தலைமுறை தலைமுறையாக இப்படி செய்து கொண்டு எங்களை அப்பர் வந்தார், அப்பரி அப்பர்.
உங்களோட ஊரை பற்றி சொல்லுங்க. பிரான்பற்று. ம் ம்
அதுக்கு பிறகு நாங்கள் இப்போ அதை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
இனி வருங்காலத்தில் எங்களை பிள்ளைகள் அப்படியே போய் கொண்டிருக்கும் என்று நினைக்கிறேன். என்ன அப்படி ஒரு நல்ல நல்ல கிடாயல், நல்ல இதுகள், ஒரு சந்தோஷம்,
இப்போ எனக்கு எனக்கு பின்னால் கிடாயிலெல்லாம் அப்படியே காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு நான் காட்டி காட்டி தான் கதைக்க போகிறேன்.
ஒரு என்னென்ன ஒரு சந்தோஷம். இப்போ இல்லை, இப்போ சனம் இன்னும் பார்க்க இல்லை. இனி கொஞ்சம் இடத்துக்கு அங்கே கொண்டு போக போகிறோம். கொண்டு போனால் ஒரு லட்சக்கணக்கான சனம் வந்து குமியும்.
இந்த ஆடை பார்க்க ஆவலாக இருப்பாங்க.
ஓ குமியும். இவ்வளோ தூரத்துலேருந்தெல்லாம் ஆட்கள் எல்லாம் பெருப்புன்னு நாங்கள் நாங்களும் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைவோம். இப்படி ஒன்று செய்து சந்தோஷமாக ஒரு நாளைக்கு அதை செய்து போட்டு போகிறோம்.
எப்போ வந்து நீங்கள் உங்களோட சொந்த ஊர் Canada வில் இருந்து?
வந்து Canada வில் வந்து வந்து இன்றைக்கு அஞ்சு நாள்.
ம்
நான் இந்த ஒரு அங்கால ஒரு இருபது நாள் நிற்பேன்.
இப்போ இது இதெல்லாம் எப்படி நீங்கள் தயார்படுத்துனீங்க? வாங்க ஆடை பார்த்து கொண்டு கதைப்போம். இப்போ வந்து அன்னளவாக வந்து ஒரு மூன்று ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து ஆடுகள் இங்கே நிற்கிது.
இது
ஒரு ஆட்டை மட்டும் மறைச்சி வச்சுட்டினோம். ஏன்னா இன்னும் மக்கள் சில மக்கள் பார்வையிட வந்தாங்க. ஒரு ஆட்டை ஏன் மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு அந்த உளவு இயந்திரத்தில் அந்த ஆட்டை வந்து ஏற்றி காட்சிப்படுத்த போகிறாங்க.
ஏற்ற போகிறோம். காட்சி படம் நிற்காது, இதில் நிற்காது.
நிற்காது நிற்காது இரு அதாவது ரொம்ப பெரிய ஆடு, நிற்கவே நிற்காது.
அப்போ அதுக்காக அவரை படுக்க வச்சுக்கிறாங்க.
அதனால் கொஞ்சம் ஆளை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண விட்டுருக்கு. சரி வாங்க, உங்களுடைய அந்த வேள்வி திருவிழா அதை பற்றி சொல்லுங்க.
இந்த வேள்வி திருவிழா வந்து பரம்பரை பரம்பரையாக பலி கொடுக்குறோம் அந்த கோயிலுக்கு.
ம்
அது ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நல்லதை செய்வோம். எனக்கு இந்த காலில் வருத்தம் வந்து அதுதான் இவ்வளோ நேர்த்திக்கிறேன்.
ம் ஓ
எனக்கு காலில் வந்து அம்மாளை நேர்ந்து அப்புறம் இந்த கால் மாறினது இல்லாட்டா எல்லாம் ஆப்ரேஷன் செய்து கிழது கால் இந்த வீக்கம்.
ஆ
அப்போ அம்மாளை இதை ஆயிரம் இடத்துக்கு வரேன், எனக்கு இதை மாற்றி விடாண்டு நான் நேர்த்தி கிளம்பிட்டேன்.
உங்களுடைய ஆலயத்தினுடைய பேரையும் சொல்லுங்க. அப்போ
எங்களுடைய ஆலயம் பிரான்பற்று பண்டத்தரிப்பு புளியடி அம்மாள் ஆலயம்.
கிராண்ட் பண்டத்தர்.
அதான் நாங்கள் அது வந்து அது வந்து பெரிய அம்மாள் கோயில் பக்கத்தில் இருந்தது.
எவ்வளவு காலமாக இந்த வேள்வி இடம்பெறுகிறது? ம்
அதை அவங்க நிப்பாட்டி இப்போ தேர்கள் செய்து அது செய்து அதை அதுக்கு நீங்களாக வச்சு தான் இஞ்சால நடந்தது. வருஷம் வருஷம் அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே இஞ்சால வந்துட்டுது.
ம்
அது நடந்து கொண்டே இருக்குது. வருஷம் வருஷமாக ஒரு இதாக போய்கொண்டே இருக்குது.
ஒவ்வொரு வருடமும் நீங்கள் இந்த வேள்வி திருவிழாவை செய்கிறீங்க.
ஓ
ஒவ்வொரு வருடமும் இப்படி பத்து ஆடை காட்சிப்படுத்துவீங்களா, இல்லை ஒரு அஞ்சு ஆடா ரெண்டு ஆடா எப்படி?
இல்லை, போன போன முறை பத்து, போன முறையும் பத்து, இந்த முறை கூட இன்னும் ரெண்டு ஆடு வரும்.
போன முறையும் பத்து. ம் ரெண்டு ஆடு வருமா?
என்ன அங்கே ரெண்டு ஆடு நிற்கிது, அது அங்கே வரும்.
ஓகே.
அப்போ ஒரு பத்து பதினஞ்சு ஆடு உண்டு நாங்கள் கொண்டு போகிறோம்.
இப்போ Canada வில் இருந்து இங்கே வளர்க்குற சவால்கள் என்ன?
ஒரு ஆளை ஆளையெல்லாம் வளர்ப்பின போட்டிக்கு போட்டிக்கு வளர்க்க நாங்களும் எங்களால் மிக முடிஞ்ச ஆடு அங்கேருந்து விடுவோம்.
ம் ம்
சொல்லுவோம், இன்ன என்ன ஆட்டை அவள், இன்ன என்ன மாதிரி ஆடு அவள் வளவுங்கள், நான் காசை போட்டு கொண்டு இருப்பேன். அதுகளுக்கு காசை அனுப்பி அதுக்குள்ள முதல்கள் அதுக்குள்ள சாப்பாடுகள் பராமரிக்கிறார்கள்.
அங்கேருந்து காசு அனுப்பிட்டு இருப்பீங்க.
அவை இவைக்கெல்லாம் நாங்கள் ஒரு சந்தோஷமாக செய்து கொண்டு இருப்போம்.
என்ன ஆடு வந்து இப்போ ஒருவருடைய ஒரு ஒரு இந்த அளவு இல்லை நெஞ்சளவுக்கு மட்டும் இருக்கிறது. அண்ணளவா அண்ணளவா அதோட உயரம் எவ்வளவு வரும்?
ஒரு அஞ்சரை சான் ஆறு சான், அஞ்சரை அடி ஒரு சான், இப்படி இப்படி அஞ்சரை சான் ஆறு சான் அப்படி ரெண்டு தான் இப்போ எங்கள்கிட்ட ஒரு ஆறு சானில் நிற்கிதாங்க.
அஞ்சரை அடி. அஞ்சரை அடி ஒரு சான். ஆ அஞ்சரை சான் ஆறு சான்.
அவர் அங்கே படுத்திருக்கிறார்.
ஓகே பாப்போம். ஆ
அவர் உயரம் இப்போ இங்கே இங்கே வரும்.
சரி வாங்க, அதிலிருந்து நாம் கதைப்போம். வாங்க சொல்லுங்க.
ஓ அப்போ ஒரு ஆறரை சான் நிற்கும், அதுக்கு மிஞ்சி பேரா அது ஆடுகள்.
ஆ ஆ ம்
அதான் கடைசி லாஸ்ட். இந்த இவர் ஒரு நல்ல பெரிய ஆடு.
இந்த ஆட்டை பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடு நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த கொம்பை பாருங்க, அந்த கொம்பே வந்து அப்படியே சுருள் சுருளாக அப்படியே இருக்குது. காது தொடலாம் தானே என்ன?
ஓ தொடர் அது ஒன்றும் செய்யாது.
செல்லக்குட்டி இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே.
அவர் தான் மெல்ல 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 உழம்புவார், தொட்டா உழம்புவார் மெல்ல மெல்ல. சரி, அவர் உழம்புறதே கஷ்டப்படுத்தான் உழம்புவார்.
ம் இங்கே பாருங்க, எலும்பு எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு.
ம்
இது ஒரு வெண்மையான ஒரு ஒரு கலரும் ஒரு ப்ரௌனும் வந்து அடிக்குது. இதனோட பேர் ஏதாவது இருக்கா? என்னத்தின் பேர் ஏதாவது இருக்கா?
இது யமுனா பாரி.
ஜமுனா பாரி. ஓகே, வேறு என்னென்ன வகை வச்சிருக்கிறீங்க?
யமுனா பாரி தான் கூடுதலாக நிற்கிது.
குடுதா ஜமுனா பாரி.
யமுனா பாரி சணலில் இல்லை, சணல் நாங்கள் ஓகே இல்லை.
சணல் அப்படி என்னன்னு சொல்லுவாங்க இல்லை.
இதெல்லாம் யமுனா பாரி இனங்கள் சேர்ந்தது.
இப்போ ஆடை வந்து அந்த கிடங்குக்கு விட்டு தான் வளர்ப்பார்களாம், அப்படி ஒன்றும் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா ஒரு கொட்டிலேருந்து
ஆ, கொட்டிலில் வந்து வளர்ப்பீங்க. அந்த ஒரு வருஷம் மட்டும் யாருக்கும் காட்ட மாட்டீங்க, ஒருத்தரும் காட்ட மாட்டாங்க.
யாருக்கும் காட்ட மாட்டேன். நானே பார்க்க இல்லை.
ஆ,
நான் வந்து Canada வில் வந்து நேற்று தான் பார்த்தேன்.
வந்த உடனே இதை பார்க்கணும்னு ஆர்வமாக இருந்திருக்கேன்.
ஆர்வம் வந்தேன்னா நான் பார்க்க இல்லை. என்னன்னு சொன்னால் ஒரு கண்ணுகள் பார்த்த பார்வை டக்குன்னு அதில் கண்ணூர் பட்டுடும், அது சாப்பிடாது, அதுக்கு பேருந்து ட்ரீட்மெண்ட் செய்யணும்னா வைக்கல, அதை பார்த்து இதை பார்த்து கன விஷயங்கள் இருக்குது.
கண்ணூறு பட்டுடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அவர் திடீரென்று பார்த்தோன்னா ஒரு பெரிய உருவம், ஓ ரெண்டு விஷயம் அது சா ஒரு மேலே அதுவும் சாப்பிடாது.
அப்படியோ அதான் இப்போ அதை விட மக்கள் வந்து இந்த ஆடுகளை பார்க்கும் பொழுது ஆ இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்ற மாதிரி அந்த ஆடுக்கு ஒரு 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 திகைப்பை கொடுத்தா தான், ஒரு ரியாக்ஷனை கொடுத்தா தான் இவைக்கு ஒரு திருப்தி வரும்.
ஒரு திகழ்ச்சி மாதிரி. ஏ
உடட்டா நம்மளோட ஆடு இப்போ வந்து இப்போ பெரிய போட்டியெல்லாம் இப்போ இடம் பெறும் இந்த கிராமத்தில்.
ஏன் இன்றைக்கு பெரிய ஆடுன்றதான் வெங்கடையே பார்த்துட்டீங்க.
யார்ட்டி ஆடு பெரிய ஆடு அப்படி.
என்ன ஒரு நாலு பத்து வருடத்தில் போய் பார்க்க போகிறீங்க.
ஆமாம்,
அதில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் விளங்கும்.
உண்மையில சொல்லணும், இவையை பார்க்க கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏண்டா இங்கே வந்து இந்த டைமில் ஆடை காட்ட மாட்டினோம். நாங்கள் ஒரு ஆவணப்படத்தில் வந்தால் வந்தோடனே வந்து என்ன நண்பர்களோட வந்தோடனே இவர் Canada இல்லை வந்திருந்தார், அனுமதி கேட்டு தான் இது நான் எடுத்தேன். ரொம்ப சந்தோஷம் இது தந்ததுக்கும்.
சந்தோஷம்.
இப்போ என்னென்ன மாதிரி உணவுகள் வந்து கொடுப்பீங்க? வாங்க மற்ற ஆட்டையும் பார்த்து கொண்டு கதைப்போம். உணவு உணவுகள் எப்படி?
உணவு உணவுகள் இதுக்கு உளுந்து கடலை.
உளுந்து கடலை.
ஏ
ஒரு சொல்லுவாங்களே, ஒரு வெளிநாட்டில் கூட அந்த சின்ன பொக்கெட் டாக்ஸ் அந்த பெரிய நாய்கள் வளர்க்கவே சரியான கஷ்டம்.
கஷ்டம்.
ஒரு பத்து ஆடு வளர்த்துருக்குறீங்க, அண்ணளவா இது எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்கன்னு சொல்லுங்க. சும்மா ஒரு அண்ணளவான தொகை ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
இது வந்து ஒரு ஒரு நாள் ஒரு மாதம் சும்மா சொல்ல போனால் ஒரு ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் உலகத்துக்கு உணவு போகும்.
ம், ஒரு மாதம் மூன்று லட்சம் செலவா அண்ணளவாக?
யா
ஓகே, அப்படி என்றால் நீங்கள் இந்த ஆடுகள் வளர்க்குறது கால பகுதி எவ்வளவு?
ஒரு வருஷம் செல்லும்.
ஒரு வருஷம். அப்போ ஒரு வருஷம் டு மூணு லட்சம் பன்னிரெண்டு முப்பத்தாறு என்ன எகிருது அங்கே.
ஏ
ஸோ மிகப்பெரிய ஒரு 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 பொருட்செலவில் இந்த ஆடுகளை தயார்படுத்துகிறாங்க. இது ஒரு பாரம்பரியமாக செய்து கொண்டு வராங்க. இப்போ உங்க ஆரம்ப காலங்களில் வாங்க, அங்கே வாங்க, ஆரம்ப காலங்களில் இப்படியா செய்திருந்தாங்க? முந்தி என்ன செய்திருந்தாங்க? அதாவது எண்பதுகள் அறுபதுகளில் என்ன மாதிரி செய்திருந்தாங்க?
நாங்கள் இதுகளை செய்து கொண்டிருக்க இதுகளெல்லாம் அப்படியே ஆரம்ப தொட்டால் மணக்கும் ஒரு முச்ச மாதிரி.
அது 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 அந்த மனது வார்த்தை
அதான் வந்து என்ன சேட்டுகள் வீட்டுகள் உடுப்புகள் எல்லாம் மணக்கும்.
மணக்கும்.
அது இப்போ இந்த மாற்ற வேணும். நீங்கள் ஆரம்ப பாரம்பரியமாக இதுகளை செய்து கொண்டு வரைக்கும் எங்களோட அப்பராக்கள் செய்து கொண்டு வரைக்கும் எங்களுக்கு ஒரு சின்ன வயசுகள் அப்பராக்கள் செய்ய அப்போ எங்களுக்கு அது ஒரு ஆர்வம். அந்த ஆர்வம்தான் இதை இப்படி கொண்டு விட்டு கிடக்கு.
அதான் உண்மையில உங்களை பாராட்டணும். எங்களுடைய அந்த மண் வாசம், பாரம்பரியம், அதை பேணி பாதுகாத்து Canada வில் இருந்து இங்கே காசு அனுப்பி இதை பண்ணணும் இதை செய்யணும்னு சொல்லி அந்த பரம்பரையாக நீங்கள் இதை பண்ணுறீங்க. அதுக்கு உங்களுடைய பெரிய ஒரு வாழ்த்துக்கள்.
என்ன பிரச்சனைண்டா சில பேர் இதெல்லாம் ஒரு நம்பிக்கை இல்லை. உண்மையிலேயே இன்றைக்கு எத்தனையோ பிரச்சனை நடக்க எங்களோட கிராமத்தில் ஒரு பிரச்சனை அவ்வளவு பாதிக்கப்பட இல்லை எங்களோட கிராமங்கள்.
ம்,
நாங்கள் உலகம் முருகன், ஜல ஜலமுருகன், அங்கால அம்மா, அங்கால பலி கொடுக்குறோம்.
அம்மா ஓ இங்கால ஒரு முருகன் கோவில், அங்கால ஒரு அம்மன் கோவில்.
ஜல அம்மா, நான் முருகனுக்கு பக்கத்தில் நான் இருக்கிறேன், அங்கால அம்மான் கோயில். அவ்வளோ இந்த முருகனுக்கு நாங்கள் விசுவாசம்தான், அதுக்கும் விசுவாசம் தான்.
விசுவாசம் தான்.
அவ்வளோ
அப்போ இந்த வேள்வி தடைகள் வந்த பொழுது உங்களுடைய மனசு எப்படி இருந்தது?
சரியான கவலை. ஆனால் நாங்கள் இரகசியமாக ரகசியமாக செய்த நாங்கள்
ரகசியமா ஒரு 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 சமய ரீதியாக அதை செய்கிறது.
அதை வெட்டினாங்கள்.
ஆனால் இது மாதிரி இல்லை, லைட் போட்டு இது மாதிரி செய்ய முடியாது.
இதுகள் இல்லை, இதுகள் அது தடை தானே.
ஏன்னா இங்கே ஒரு தடை ஒன்று வந்தது. அந்த ஜல்லிக்கட்டுக்கு எப்படி அந்த சென்னையில் தடை பண்ணினார்களோ அதே மாதிரி வேள்வி திருவிழாவுக்கு ஒரு தடை வந்துச்சு. மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் எல்லாருமே போராடி வென்று இந்த இது நடக்குது.
வென்று வென்று இது வழக்கில் நடந்தது.
ஏன்னா போன வருஷம் அங்கே இன்னொரு ஊரிலே இடம்பெறுகின்றது.
ஓ
அந்த அந்த ஊரின் பேர் நடக்கிற ஞாபகம் முறையில் இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதே மாதிரி இப்போ யாழ்ப்பாணத்தில் பிரபல்யமாக ரெண்டு, ஒன்று பிரான்பற்று, அடுத்தது இங்காலே ஒரு கவுனாவத்தை, ரெண்டும் மிகப்பெரிய மாதிரி நடக்கும்.
கவனத்தை
பிரான்பற்றை வந்து பிரபல்யமாக சொல்லுவாங்க, மிகப்பெரிய ஆடுகள் காட்சிப்படுத்துகின்ற ஒரு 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 ஆட்டு திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இடம்
சரி, இப்போ எத்தனை மணிக்கு இந்த வேள்விகள் எல்லாம் நடக்க போகுது?
இந்த இது என்ன, நாங்கள் இனி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக போகிறோம்.
ம்
இன்னொரு காட்சியை படுத்திட்டு இப்படி அப்புறம் மூன்று மணிக்கு லைட் எல்லாம் போட்டு டிராக்டரில் ஏற்றுவோம்.
ம் ஏற்றி
ஆறு மணிக்கு கோயிலடிக்கு போடும்.
ஆறு மணிக்கு போனோன்னா வேள்வி விடியவா நடக்க போகுது.
அப்படியே நடக்கும். ஆறு மணிக்கு
அதாவது வேள்வி என்று சொல்கிறது வந்து இந்த ஆடுகள் வந்து அப்படியே தெய்வத்துக்காக நேர்த்தி செய்யப்பட்டு வெட்டுப்படும்.
நேற்று இது வெட்டுறோம்.
இதுதான் அந்த நேர்த்தி. இது பாரம்பரியமாக இன்று மட்டுமில்லை, தொன்று தொட்டு தமிழர்களால் பாரம்பரியமாக செய்யப்படும்.
பாதி பாதிக்கப்படு
ஏன்னா இப்போ வந்து சில பேர் கருத்துக்களை தெரிவிப்பாங்க, ஓ ஆட்டை விட்டுறாங்களே பார்க்க பாவமாக இருக்கே அப்படின்னு. அந்த அந்த எல்லாம் சொல்கிறாங்கெல்லாம் சாப்பிட்ற ஆக்கள்.
எல்லாம் பாவம்தான், நாங்களும் செய்கிறதும் பாவம்தான். எங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை, சில மூணு நம்பிக்கை என்று பின்ன நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு சரி ஓகே, உங்களுக்கு மூணு நம்பிக்கை இல்லை, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, எனக்கு அது ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.
உண்மையிலேயே உங்களை பாராட்டுறேன். மற்றது அதை விட அந்த ஆட்டுண்ட நான் பார்த்த வரைக்கும் இங்கே எடுக்கணும்னு உடனே ஆசைப்பட்டது காரணம், நானும் வேறு வேள்வி திருவிழா பார்த்துருக்கிறேன். அந்த ஒரு இடத்துல ரெண்டு ஆடு தான் வச்சுருப்பாங்க, நீங்கள் பத்து ஆடு வச்சுருக்கிறீங்க.
ஓ
பத்து ஆடும் வித்தியாசமான இடத்துல வச்சுருக்கீங்க.
ஏ
ஒன்று இங்கே பாருங்கள், இது வந்து அப்படியே கருப்பு வெள்ளை கலந்த ஆடு, அது அப்படியே தலையில் கருப்பு வெள்ளை, அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கலர், எல்லா கலரும் சேர்ந்துருக்குது.
ஓ ஏ அது அது தலையில் கருப்பு, மறு வெள்ளை, இவரும் அப்படி ஒரு இது ஒரு சிவப்பு கலர்.
இவர் வந்து கடிக்கிற மாதிரி ஒரு பொசிஷன் இருக்கிறார். காதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அடி நீளம், ஒரு அடி நீளம், ஒரு பெரிய காது ஏதோ சொல்றாரு.
ஒரு அடி ஒரு அடி மண் அது கூட வரும்.
நல்ல பட்டொன்று காட்டியிருக்கீங்க என்ன?
எல்லாரும் கட்டிக்கிறாங்க.
ஓகே, அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு ஆடு இருக்குது.
ஏ
கோயில அப்படியே வாங்க. இதில் எண்ணெயெல்லாம் மாட்டுறீங்களா?
ஓ இது செக்கிலான்றது எங்களோட பிராமன் இருக்கிற ஏ
செக்கெல்லாம். ஓ வந்தா அப்போ என்ன வேண்டலாம் உங்கள்கிட்ட? ஓகே, நல்ல விஷயமும் செய்கிறீங்க. வாங்க, நீங்களும் வாங்க. இது ஆடு வாங்க லைவ்லேயே.
அவர்
இப்போ என்னென்னா இந்த ஆடுகளை வந்து பராமரிச்சவங்க ஒருக்கா வாந்து வந்துட்டு போங்க. இங்கே வாங்க, ஒருக்கா வந்துட்டு போங்க.
வா ரூபன் வா, ஏன் வைக்கப்படுற, நீ ஒன்றும் கதைக்க வேண்டாம், சும்மா வந்துருந்தாங்க.
அவர் வந்து கேமராக்கு இல்லை இல்லை பராமரிச்சாலும் நிச்சயம் காட்டணும். வந்திருக்கா அடுத்த வருஷம் பார்க்கல சந்தோஷப்படுவீங்க.
அவர் அவர் தான் இதில்
வணக்கம். இந்த ஆடுகளை பராமரிச்சு உங்களோட பேர் என்ன?
ஒரு
ஜீவகுமார். ஜீவ ஜீவரூபன். இந்த ஒரு ஆட்டை ப பராமரிக்கிறதே கஷ்டம், இப்போ இல்லாதால ஒன்றுமே இல்லை. இந்த அண்ணா வந்து இந்த ஆட்டை பராமரிச்சார் ஜீவரூபன்னா. மற்றது புனிதராஷா அண்ணா ஆட்டை பராமரிச்சார்.
இவர்
வேறு அண்ணான பேர் என்ன? அண்ணா உங்களோட பேர்?
உங்களோட பேர் அவர் தீவன்.
உங்களோட பேர் தவராசா.
தீவன்.
அங்கே ஒரு தம்பி நிற்கிறாரு, தீபன். ஓகே மக்களே, இப்போ வந்து இந்த ஆடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க. இதே மாதிரி இனி இனி கொஞ்ச நேரத்துக்கு பிறகு லைட் எல்லாம் போட்டு ஆடுகளை வித்தியாசமாக கொண்டு போக போயினும், ஆடுகளை காட்சிப்படுத்த போயினும், கோயிலையும் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன். வாங்க மிச்ச விஷயத்தை பார்க்கலாம். நன்றி. Canada விலேருந்து வந்த அண்ணா நன்றி, சந்தோஷம். நாங்கள் இங்கால ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம் ஆடு பார்க்குறதுக்கு. இங்கே வந்து ஆடுகளை பார்த்தா ஆடு வந்து பாருங்க, அட்டிகள் எல்லாம் வடிவா ஒளிவினபடி ஆடு அப்படியே கம்பீரமாக நிற்குது. ஆடு வளர்த்தவர் இவர் தான். உங்களோட பேர் என்ன?
எனக்கு வெள்ளியாண்டு சொன்னால் தான் தெரியும்.
வெள்ளை.
ஆ வெள்ளியாண்டு சொன்னால் தான் தெரியும்.
வெள்ளை என்ன இப்படி இப்படி வச்சுக்காதீங்க. வெள்ளை என்ன வெள்ளை என்ன இதை இந்த வரலாறு பற்றி சொல்லுங்கள்.
ஆ ஆ வெள்ளியாண்டு சொன்னால் தான் தெரியும்.
எவ்வளோ காலமாக இதை பாரம்பரியமாக செய்கிறீங்க?
இது நான் எனக்கு பதினேழு வயது வயதுலேருந்து இது துவங்கி நான் இன்றைக்கு நாற்பத்தி மூணு வயதாச்சு. தொடர்ந்து இப்போ ஏழு எட்டு வருஷமாக என்ன ஒரு தரம் பிடிக்கல. எத்தனை கடை சுழல் முறையில் விட்டுருப்பேன்னு தெரியாது. இந்த முறையும் எனக்கு ரெண்டு தரம் மருத்துவம் ஹார்ட் அட்டாக் வந்து அதோடையும் இந்த அம்மான்ற புதுமையால் கிடா விடணுமன்றதுக்காக விட்டு கொண்டு இருக்கிறேன். தொடர்ந்து இந்த இந்த ஒரு எட்டு கிடா விட்டுருக்கிறேன்.
மொத்தம் எத்தனை ஆடுகள் வளர்த்துருக்கிறீங்க? பாருங்க, அந்த ஆடுகளை பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ பேரும் மக்கள் எல்லாம் அப்படியே முன்னுக்கு வந்திருக்கிறாங்க.
எட்டு கிடா. மக்கள்
இது இப்போ வருஷத்துக்கு வருஷம் வளர்ப்பீங்களா?
ஒவ்வொரு வருஷத்துக்கு ஆண்டுக்கு ஆண்டு வைகாசிக்கு வாரது, இந்த விசாகத்தோட வாரது, சித்திரை பருவத்து வந்த உடனே வெளி வாரது.
ம்.
இத்தனை காலமாக வளர்த்து கொண்டே இருந்து கொண்டு இருக்கிறோம்.
நீங்கள் வந்து வித்தியாசமாக இல்லை ஒரு இன்னொரு ஆடு வச்சுருக்கீங்க. இந்த ஆடு என்னத்தின பேர் என்ன?
இது சணல் என்று சொல்கிறது.
ஓகே.
இது சணலை இதுவும் இப்படி தான் தான் பேட்டுறதை சாப்பிட்டு கொண்டு இருக்கும்.
ம்.
இது ஜமரா ப ப பறை மாதிரி அப்படி பறையாச்சு வேண்டி சாப்பிடும்.
ஆ,
அதே மாதிரி இது சாப்பாடு வைக்க தேவையில்லை, சீத்ததாக தன் பாட்டில் பண்ணி சாப்பிடும்.
இப்போ இதுக்குரிய செலவுகள் எவ்வளோ முடிஞ்சிருக்கு மொத்தமாக?
மொத்தமாக அது கணக்கு பார்க்கலாங்க. ஒரு நாளைக்கு ஒரு என்ன ஒரு கிழமைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சாப்பாடு ஒரு ஆட்டுக்கு வேணும்.
பல லட்சம். ம்.
உளுந்து ஆனண்டா ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா சாப்பாடு வேணும்.
மற்றது இப்போ இதில் வந்து ஆடுகள் வேண்டியக்கில் ஒரு சில பேர் வந்து உங்களோட வந்து கதைக்கினோம்.
ஓ சந்தோஷம் எல்லாம் இப்படி வளர்த்துட்டியோ.
ஒன்று சந்தோஷம். மற்ற இன்னொரு விஷயம் நான் அவதானிச்சேன், காசு அந்த பங்கு போடுறதுக்கும் கதைக்கணும்.
ஆ சந்தோஷம் மக்களுக்காக.
அது அது என்ன மாதிரி அது அந்த சிஸ்டத்தை பற்றி சொல்லித்தாங்க.
ஆ பங்கு இப்போ விடிய பங்கு பத்தாயிரம் ரூபா பங்கு போடுறதுக்கு அவ்வளோ நிற்கும் சரியா, எத்தனை கிலோ நிற்க மட்டும் சொல்லி நாங்கள்.
ஆ.
அப்போ நான் இந்த கடாய் சொல்கிறேன், நான் எண்பத்தஞ்சு தொண்ணூறு கிலோ நிற்க மட்டும் சொன்னேன்.
ம்.
அப்போ மக்கள் இவ்வளோ விலை கேள்வி வருது. அப்போ நான் சொன்ன கொஞ்சம் ஜனம் பார்த்துட்டு தான் விலை சொல்லி ஒன்று சொல்லிக்கிறாங்க.
அப்போ இங்கே வந்து விலையை தீர்மானிச்சோன்னா அங்கே கொண்டே வேள்விக்கு வெட்டினா பிறகு தான் அங்கே தான் கொடுப்பீங்க.
அங்கே தான் பெட்டியோட தான் கொடுக்குறது.
எத்தனை மணிக்கு ஆடு வந்து வெட்டுறது?
விடிய நாங்கள் இங்கேருந்து ஒரு அஞ்சரைக்கு ஏற்றி போடுவோம்.
ம்.
அங்கே ஒரு ஆறரைக்கு கிடா வெட்டு விழுந்துடும்.
அதுவும் திருவிழா மாதிரி கொண்டு போவீங்களா?
திரு திருவிழா மாதிரி டக்கரில் சோறு படிகள் கொளுத்தி மூலங்கள் பிடிச்சி கொண்டு ஆறு மூலமாக கொண்டு வர்றது கோயிலுக்கு.
மற்றது இன்னொரு கேள்வி, இப்போ இவ்வளோ ஆடுகள் இருக்குது, ஏதோ ஒரே ஒரு ஆடுக்கு மட்டும் தான் நீங்கள் நகை போடுறீங்க, மிச்ச ஆடெல்லாம் கோவிக்காதா?
அங்கே ரெண்டு ஆடு ரெண்டு போட்டிருக்கிறேன்.
ஓகே, இந்த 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 நகைக்கு போட்டதை பற்றி சொல்லுங்கள். இங்கே இங்கே வாங்க.
இதான் முதலாங்கிடாண்டு முதலாங்கிடாண்டு சொல்லி ஆட்டிகளை முதலாங்கிடாண்டு சொல்லி போட்டுருக்குறோம்.
ஓகே, பாருங்க, நல்ல அட்டியல் போட்டிருக்காரு பாருங்க. வாவ், எங்களுக்கே அட்டியல் இல்லை போடுறதுக்கு, பார்க்கவே நல்லா இருக்குது.
ஆ
ஆட்டுக்கு வந்து அட்டியல் போட்டு நல்ல ஒரு பெரிய ஒரு இந்த ஆட்டுக்கண்டே செய்கிறதோ பாருங்க.
ஆ ஆட்டுக்கண்டு செய்து கிடக்கு வச்சிருக்கு.
அதிர்ஷ்ட அதிர்ஷ்டக்கார ஆடு.
ஆ
மற்ற மற்ற ஆட்டுக்கு ஆட்டுங்க, மற்ற ஆட்டுக்கு என்ன நகை போட்டுருக்கீங்க? வாங்க பாப்போம்.
ஸோ வந்து நாங்கள் வந்து இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்னொரு ஆட்டுக்கு நகை ஓட்டுருக்கிறாரா?
இது பேசாமல் என்ன இந்த சொல்லெல்லாம் கேட்கும்.
ஓகே, எங்கள் நகையை தூக்கி காட்டுங்க பதக்கமா.
இது பதக்கம் போடையில் செயின் ஒன்று கொடுக்குறேன்.
ஓ, இது ஒரு செயின் ஒன்று போட்டுருக்கீங்க என்ன பார்த்தீங்களா?
ம்
ஆடெல்லாம் அப்படியே தங்கத்தில் ஜொலிக்குது. அது எத்தனை பவுன் வரும்? அது
அது பத்து பவுனுக்கு பத்து கூடு மேலே குறையாது
பத்து பவுனு கூட. ஓகே, மொத்தம் இதில் வித்தியாசம் வித்தியாசமான ஆடுகள் இப்படியே பாருங்க.
இருக்கு.
எல்லாம் கிடங்க விட்டு வளர்க்குறதா இல்லை சும்மா நோமலாக வளர்ப்பீங்களா?
இல்லை நோமலை கிடங்கு இந்த வெக்கைக்கு அந்த வெக்கையில் கஷ்டத்தில் அந்த வளர்த்துருப்பேன்.
ஆனால் ஒன்று சொல்லணும், இவ்வளவு வைகாசி மாதம் சரியான வெக்க இந்த வெக்க
வெக்கைக்க ஒரு மாதிரி தப்பி ஒரு கிடா விழுத்தாம வளர்க்க அந்த விழுத்தாமல் கிடாயை கொண்டு போய் பேட்டி விட்டு கிடக்கு.
அதான் இந்த வெக்கைக்குள்ள வந்து பாருங்க இவ்வளவு ஆடுகளை வந்து அவர் வளர்த்துருக்கிறாரு.
ஆ ஆ
எங்கேயும் பாருங்க எல்லா இடத்துலையும் மாடு.
ம்
இது நல்ல சணல் ஆடு, கொம்பு நல்ல வடிவாக இருக்கு.
ஆ ரொம்ப
அங்கேயும் வந்து ஆடு இருக்குது.
ஆ
இதில் செக்கு செக்கும் வந்து ஆடுறீங்களா?
ஆ எள்ளு ஊற்றுறேன் நான் கையில்.
இந்த ஊரில் வந்து எள் உற்பத்தி ஆடு வளர்ப்புக்கு பிரபல்யமான ஊர்.
அவன் இல்லை
பாருங்க, அந்த ஆடை பார்க்கறதுக்கு உள்ள வாரினம்.
பண்டத்தெருப்பு நான் பெற்றோம்.
ஆ,
பண்டத்தெருப்பு பட்டிமா வீதி பண்டத்தெருப்பு.
பண்டத்தரிப்பு.
ஆ வெள்ளையான.
ஓகே மக்களே, இப்போ இந்த ஆடுகளை வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, அந்த அண்ணையெல்லாம் கூப்பிடணும். சரி போய் நீங்கள் வியாபாரத்தை பேசுங்க. நன்றி சொன்னதுக்கு. ஸோ இப்போ வந்து பாருங்க, ஒரு வியாபாரம் எல்லாம் பேசுறதுக்கு வந்திருக்கணும், வியாபாரம் பேச வந்திருக்கணும். இப்போ இப்படியான நிகழ்வுகள் இங்கே இடம்பெறுது. மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்த கட்டமாக என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் பார்க்க போறீங்க. பார்க்குறது பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்கணும். வந்து நாங்கள் வந்து கேமராவோட உள்ளே நிற்கிறதால அப்படியே உள்ளே வந்துட்டோம். இது ஒரு பாரம்பரியமாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இப்போ அந்த நேரம் என்ன, எத்தனை மணி வரும்? தம்பி ஆடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. வெள்ளைங்க வெள்ளையங்க வெள்ளை. நேரம் ஒன்பது மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷமாவது. பாருங்க, அந்த உரிமையாளரை சுற்றி ஆட்டுக்குரிய விலைகளை வந்து பேசி கொண்டிருக்கணும். இப்படியான நிகழ்வெல்லாம் இங்கே இடம்பெறும். அதுக்கு பிறகு என்ன நடக்கும் என்று சொன்னால் ஆடு வந்து அப்படியே வேள்வி முடிஞ்சதுமே விற்பனை ஆகிவிடும். இதானுங்க விசேஷம். ஆட்டுக்கு கட்டப்பட்ட தங்கச்சி அம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆடுகளை வந்து அப்படியே சோடிச்சு ஒரு உழவு இயந்திரத்தில் சோடிச்சு ஏற்றிட்டு கொண்டு போவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ஏற்றிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பின்னால் லைட் போட்டாச்சு. பாருங்க இந்த ஆடுகளை எப்படி கொண்டு வராங்கன்னு பாருங்க. அப்படியே உழவு இயந்திரத்தில் அப்படியே மேலே வந்து மணவர பந்தலால் வந்து அலங்கரித்து ஆட்டை வந்து கொண்டு போகிறாங்க. பாருங்க தங்கத்தில் ஆட்டுக்கு செயின்.
இவ்வளோ சந்தோஷம், உணர்வு, நல்ல சந்தோஷங்கள் நல்லா இருக்குது. இவ்வளோ மக்கள் இப்படியெல்லாம் குவிஞ்சு பார்த்து கொண்டு இருக்குன்னு உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கா உங்களுக்கு? அப்படியே நல்ல சந்தோஷமாக இல்லை ஜனங்களும் பார்த்து பா பார்த்தீங்களா அந்த ஜனங்களை?
இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம vithu dot YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக அணைந்திருங்க. இது சார்ந்து பல சுவாரஸ்யமான பின்னணிகள் பகுதி இரண்டில் வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் முறை என்றும் உங்கள் மன vithu dot. நன்றி உறவுகளே.